கூட்டமான ஏரியாவில் வந்துட்டோம். அதாவது crowd City அந்த கேம் இது. அப்படி எட்டு போடணுமா? அதாவது கூட்டம் சேர்க்குற வேலை. எல்லாரையும் பிடி, எல்லாரையும் பிடி. டேய் நில்லு, வாங்க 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 வாங்க. டேய் மண்டை கசாயங்களா எல்லாம் வாங்க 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 வாங்க. ஓஎம் தமிழ் கேங்குக்கு வாங்க. எதிர்க்கு வர டீமெல்லாம் அடிச்சு சாவடிக்கணும். யாரா இருக்கிறானா? ஆ, பதினெண்டு பேர்ல இருக்கிறான். அவனை அடிச்சு சாவடிக்கலாமா? கதம் கதம். ஐயோ டைம் முடியுதா? என்னடா டைம்லாம் ஓடிக்கிறீங்க? முதல்ல அவனுங்களை போய் சாவடிக்கணும். சாவு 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 சாவுங்கடா சாவுங்கடா. டேய் அடிச்சு துவம்சம் பண்ணிட்டேன்டா. இரநூத்தி தொண்ணூறு பேர் என்கிட்ட இருக்கிறாங்க. எவனா கிட்ட வருவீங்க. உங்க அக்கா மக்கா முந்நூற்றி அஞ்சு. எவன்டா வாங்கடா வாங்கடா வாங்கடா. மேட்ரிக்ஸ் உலகமடா இது. நான் தான்டா ஓஎம்ஜி தமிழன் தான்டா கிங். ஆனால் வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுதுங்க. எங்கே இருக்கிறான்னு தெரியல ஒருத்தன். எக்ஸ்ட்ரா டைமா தோத்துட்டோமா? ஐயோ ஓஎம்ஜி தான் first. I am the winner. World leader போர்டில் நான் இருக்கேன்.